நிச்சயமாக செம்மணியிலே இருக்கின்ற சிந்துபாத்தி இந்து மயானத்திலே நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி பொதுமக்களையும் அச்சுறுத்தி சட்டவிரோத நடவடிக்கை.
ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் கேஸ் போட்டதாகவும் இப்போ வந்து தையிட்டி விகாரைக்கு ஏன் கேஸ் போடலை என்றும்
காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி அவர்களும் மற்றும் சிறைக்கப்படவில்லை. இற்றை வரை வழக்கு நிலுவையில் தான் இருக்கிறது. அதே நேரம் அந்த வழக்குக்கு இதுவரை முடிவும் கிட்டவில்லை. இந்த யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் அவர்களும் அந்த இடத்திற்கு விஜயம் செய்து சில கட்டளைகளை பிறப்பித்திருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று அந்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யாததற்கு காரணம் என்னவென்றால், ஏற்கனவே அது வெறுமனே போலீசார் மாத்திரம் அந்த இடத்திலே காவல் பணிகளை மேற்கொள்வதில் எங்களுக்கு நம்பிக்கை இனங்கள் இருக்கிறது.
யாரும் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்க. காணொலியில் மறக்காமல் பாருங்க. என்னென்றான்னா இப்போ வடுக்காரி மலை தெரியும். நீங்கள் போன முறை அதுக்கு ஒரு கட்டடம் கட்டுவதாக வழுக்கிட்ட டைமில் நீங்கள் போய் அது தமிழர் பிரதேசம், அங்கே வந்து கட்டங்கள் கட்டுவதற்கு அனுமதி எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து அந்த நிலப்பகுதியை மீட்ட நீங்கள். ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் கேஸ் போட்டதாகவும் இப்போ வந்து தையிட்டி விகாரைக்கு ஏன் கேஸ் போடலை என்றும் கேட்கணும். அதுக்குரிய விளக்கம் தர முடியுமா?
வெடுக்குநாரி விவகாரம் வேறு, தையிட்டி விவகாரம் வேறு. வெடுக்குநாரி விவகாரத்திலே நடந்தது என்னவென்றால், வெடுக்குநாரியிலே ஆலய வழிபாடுகளை நாங்கள் மேற்கொண்ட பொழுது அங்கே தொல்லியல் பிரதேசத்துக்குள் நாங்களும் மக்களும் நுழைந்ததாக கூறி அந்த மக்களுக்கு எதிராக போலீசார் வழக்கு தாக்கல் செய்தார்கள். அந்த மக்களுக்காக நான் ஆஜராகி அவர்கள் தவறிழைக்கவில்லை என்ற விடயத்தை நீதிமன்றத்துக்கு எடுத்துக்காட்டி அவர்களை பிணையிலே விடுவித்திருந்தேன். அந்த வழக்கு தற்சமயமும் வவுனியா நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. அங்கே நீதி கிடைக்கப்பெறவில்லை. இற்றை வரை வழக்கு நிலுவையில் தான் இருக்கிறது. அதே நேரம் அந்த வழக்குக்கு இதுவரை முடிவும் கிட்டவில்லை. இந்த முறை பார்த்தீர்கள் என்றால் கூட இரவு 6 மணிக்கு பிறகு மக்களை அங்கு வழிபடவோ சிவன் ராத்திரி தொடர்பான வழிபாடுகளை மேற்கொள்ளவோ போலீசார் அனுமதித்திருக்கவில்லை. பின்னேரம் 6 மணியோடு மக்களை வெளியேற்றி விட்டார்கள். ஆகவே அங்கு நிலைமை படுமோசமாக இருக்கிறது. தையிட்டி விவகாரத்தை பார்த்தீர்கள் என்றால் அது முற்றிலும் எதிரான வேறான ஒரு விடயம். தையிட்டியிலே கொரோனா முடக்கத்தின் பொழுது உயர் பாதுகாப்பு வலயமான தையிட்டி பிரதேசத்தில் மக்கள் வெளியிலேயே நடமாட முடியாமல் இருந்த நேரத்தில் கொரோனா முடக்கத்தை பயன்படுத்தி எவருக்கும் தெரியாமல் தான் அந்த விகாரை சட்டவிரோதமாக தமிழ் மக்களினுடைய காணிக்குள் கட்டப்பட்டிருந்தது. அந்த விகாரையினுடைய மேல் கூம்பு பகுதி விகாரையினுடைய எல்லை மதில் வேலியை தாண்டி மேலெழும்பிய பொழுதுதான் மக்கள் எங்களுக்கு அந்த விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். அன்று முதல் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். அந்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யாததற்கு காரணம் என்னவென்றால், ஏற்கனவே குருந்தூர் மலை விவகாரத்திலே இதே போன்றுதான் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அங்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் இருக்கத்தக்கதாகவே அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி பொதுமக்களையும் அச்சுறுத்தி சட்டவிரோத நடவடிக்கைகளை போலீசார் இராணுவத்தினுடைய துணையோடு அங்கு அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரியான ஒரு நிலைமை தையிட்டியிலும் ஏற்படுமாக இருந்தால் நீதிமன்றத்தினுடைய கட்டளைகளை வைத்தே எமது கைகளை கட்டக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. உதாரணத்திற்கு செம்மலை நீராவியடி பிள்ளையார் விவகாரத்திலே நடந்த ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அதில் நேரடியாக நான் தொடர்பு பட்டிருக்கிறேன். செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தினுடைய நியாய ஆதிக்கத்துக்குள் வருகின்ற பிரதேசம். அந்த செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் வளாகத்துக்குள்ளே இறந்த பௌத்த பிக்குவினுடைய உடலை எரிக்க முற்பட்டார்கள். அப்பொழுது நாங்கள் வழக்கு தொடுத்து இறந்த பௌத்த பிக்குவினுடைய உடலை முல்லைத்தீவு செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் வளாகத்துக்குள்ளே புதைக்கவோ எரிக்கவோ கூடாது என்று நீதிமன்றத்தினுடைய கட்டளையை பெற்றிருந்தோம். ஆனால் நீதிமன்றம் அவ்வாறு கட்டளையை வழங்கியதுக்கு பிறகும் கூட அந்த இடத்திலே பிரசன்னமாகி இருந்த மக்களினுடைய சட்டத்தரணியான என்னையும் மக்களையும் தாக்கிவிட்டு ஞானசார தேரர் தலைமையிலான 200க்கும் அதிகமான பிக்குகள் எங்களை தாக்கிவிட்டு சென்று இறந்த பௌத்த பிக்குவினுடைய உடலை அங்கே தகனம் செய்திருந்தார்கள். அந்த வழக்கிலே நான் தாக்கப்பட்டிருந்தேன். நீதிமன்றத்தினுடைய கட்டளை மீறப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய வரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இது மாதிரியான ஒரு விடயத்தை நாங்கள் தையிட்டியிலும் எதிர்பார்க்க போகிறோமா? ஆகவே எங்களை பொறுத்தவரையில் உள்ளக பொறிமுறைகள் வாயிலாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பொழுதுமே இந்த நாட்டில் நீதி கிடைக்காது. அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். அதனால்தான் ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணையை கோரி நிற்கின்றோம். செம்மல நீராவியடி பிள்ளையார் கோயில் விவகாரத்திலே ஞானசார தேரர் தலைமையிலான பிக்குகளினால் நான் தாக்கப்பட்டிருந்தேன். நான் ஒரு சட்டத்தரணி, நான் முறைப்பாடும் வழங்கியிருந்தேன் போலீசாரிடம். ஆனால் இற்றை வரை என்னை தாக்கிய பிக்குமாரை போலீசார் கைது செய்யவில்லை. அந்த வழக்கு கிடப்பிலே இருக்கிறது. ஆகவே ஒரு சட்டத்தரணியை தாக்கிய வழக்கிலேயே நீதியை வழங்காத இலங்கையினுடைய காவல்துறையும் ஏனைய துறைகளும் சாதாரண மக்கள் விடயத்தில் நீதியை வழங்கும் என்று கருதினால் அதைவிட அடிமுட்டாள்தனம் வேறொன்றாக இருக்க முடியாது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். என்னென்னா இப்போ ஒரு கடந்த 2 கிழமைக்கு முதல் செம்மணியில் கொஞ்சம் எலும்பு எச்சங்கள் காணப்படுவதாக தகவல் கிடைத்த நேரத்தில் நீங்கள் அதுக்கு விரைந்து வந்து அது சம்மந்தமாக ஆராய்ச்சி செய்த நீங்கள், அதை பற்றி கதைச்ச நீங்கள். கதைச்ச இடத்துல அது சம்மந்தமாக எங்களோட மதிப்புரிய நீதிவான் அவர்களும் வந்து அதை பார்வையிட்டவர். அப்போ அந்த நேரத்தில் அங்கே நாங்கள் பார்க்குற இடத்துல அதை பார்த்தா அது வந்து விலங்குகள் எச்சங்கள்னு சொல்லியும் கதை வந்தது. அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் போலீஸில் போய் கேஸ்கள் கொடுத்து அதுக்கு ஒரு தீர்வு ஒன்று காணும்னு சொல்லி சொன்னீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ அது சம்மந்தமாக பல தகவல்கள் வந்து கொண்டு இருக்குது. அது சம்மந்தமாக இன்றைக்கும் மதிப்புரிய நீதவான் அவர்கள் தகவல் சொல்லியிருக்கார். அது சம்மந்தமாக நீங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா?
நிச்சயமாக செம்மணியிலே இருக்கின்ற சிந்துபாத்தி இந்து மயானத்திலே கட்டட நிர்மாண பணிகளுக்காக அகழ்வு பணிகளை மேற்கொண்ட பொழுது அங்கே எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது பற்றி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு நாங்களும் குறித்த சிந்துபாத்தி இந்து மயானத்தினுடைய அபிவிருத்தி சங்கத்தைச் சேர்ந்த கிருபாகரன் போன்ற நபர்களும் சென்று அந்த இடத்தை பார்வையிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து கிருபாகரன் அவர்கள் போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாட்டை வழங்கியிருந்தார். அவருடைய முறைப்பாட்டை அடுத்து அந்த விடயம் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மரியாதைக்குரிய யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் அவர்களும் அந்த இடத்திற்கு விஜயம் செய்து சில கட்டளைகளை பிறப்பித்திருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று அந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக ஒரு விசேட கலந்துரையாடலை மரியாதைக்குரிய யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். அந்த வகையில் முறைப்பாட்டாளர் சார்பில் நான் பிரசன்னமாகி இருந்தேன். நல்லூர் பிரதேச செயலக அதிகாரிகளும் காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி அவர்களும் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி அவர்களும் பிரசன்னமாகி இருந்தோம். அந்த இடத்தில் நான் முறைப்பாட்டாளர் சார்பில் நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு ஒரு விடயத்தை கொண்டு சென்றிருந்தேன். அதாவது வெறுமனே போலீசார் மாத்திரம் அந்த இடத்திலே காவல் பணிகளை மேற்கொள்வதில் எங்களுக்கு நம்பிக்கை இனங்கள் இருக்கிறது. ஏனென்றால் குறித்த பிரதேசத்துக்கு மிக அண்மையில் தான் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக 1995ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே செம்மணி பாரிய மனித புதைகுழி விவகாரம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. 600க்கும் அதிகமான தமிழ் இளைஞர் யுவதிகள் கொன்று புதைக்கப்பட்ட பிரதேசமாக அது இனம் காணப்பட்டிருந்தது. அந்த வழக்கினுடைய பிரதான குற்றவாளியான ராஜபக்ஷே அவர்கள் 10 புதைகுழிகள் இருப்பதாக கூறி வெறும் 2 புதைகுழிகளை மாத்திரம்தான் அடையாளம் காட்டியிருந்தார். ஏனைய 8 புதைகுழிகள் அடையாளம் காணப்படாத நிலையில் இழுபறி நிலைமையில் தான் அந்த வழக்கு காணப்பட்டிருந்தது. ஆகவே அந்த புதைகுழிகளுக்கும் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்பு மாதிரிகள் மற்றும் அந்த பிரதேசத்துக்கும் இடையில் பலமான தொடர்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற விடயத்தை நாங்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தோம். ஆகவே அந்த இடத்துக்கு ஒரு பூரணமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். எங்களுடைய கோரிக்கை ஏற்ற மரியாதைக்குரிய நீதவானவர்கள் சிந்துபாத்தி இந்து மயானத்தினுடைய அபிவிருத்தி சங்கத்தைச் சேர்ந்த 5 உறுப்பினர்களையும் போலீசாரோடு சேர்ந்து மேலதிகமாக கடமையாற்றுவதற்கு தன்னார்வலர்களாக நியமித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த வழக்கு தொடர் விசாரணைக்காக தியதியிடப்பட்டிருக்கிறது. எங்களால் முடிந்தவரை தமிழ் மக்களினுடைய நீதி கோருகின்ற விடயத்துக்கு நாங்கள் பக்கபலமாக இருப்போம்.
இதுவரைக்கும் அங்கு எடுக்கப்பட்ட எலும்பு எச்சங்களில் எத்தனை மனித எலும்பு எச்சங்களாக இனங்காணப்பட்டிருக்குது?
2 எச்சங்களை தவிர மிகுதி அனைத்துமே, அதாவது 95% அதிகமானவை மனித என்புகள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை விட அந்த பிரதேசத்தில் வேறு என்பு தொகுதிகளும் இருக்கலாம் என்று நாங்கள் சந்தேகிக்கின்றோம்.
இப்போ தோண்டப்படுகிற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு எத்தனை எலும்பு கூடு மனித எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது? அதாவது
இப்பொழுது தோண்டுகின்ற விடயம் இன்னும் முழுமை பெறவில்லை. நீங்களும் அந்த இடத்திற்கு வந்திருந்தீர்கள். நாங்கள் பார்வையிட்ட பொழுது அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகள் மாத்திரம்தான் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை விட அங்கே என்பு தொகுதிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் கணிசமாக இருப்பதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஆகவே அகழ்வு பணிகள், கதிர் பரிசோதனை ஆகியன முடிவடைந்ததன் பிற்பாடுதான் நாங்கள் அந்த விடயங்களை வெளிப்படையாக பகிரங்கமாக கூற முடியும் என்று நான் நம்புகிறேன்.
அது மட்டுமல்ல, இப்போ வந்து உள்ளூராட்சி தேர்தல் வந்து மிகவும் எல்லாராலையும் முன்னோக்கப்படுகின்ற டைமில், அதாவது இப்போ வந்து யாழ்ப்பாணத்தை பெரும்பான்மையில் வந்து ஆட்கள் வந்து பார்க்குற விதத்தில் பார்க்க, அதாவது சைக்கிள் கட்சியும் ஊசி கட்சியும் தான் பெரும்பான்மையில் நிற்கிறது. அந்த பட்சத்தில் எம்பிபிக்கு வந்து இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் வந்து கொஞ்சம், அதாவது மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு தமிழ் எம்பிகளாக இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எம்பிகளாக இருக்கிறவர்கள் எந்த ஒரு ஆதரவும் வழங்குவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இது சம்பந்தமாக அவையில் ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வந்திருக்கு தமிழ் மக்களில். இப்போதைக்கு இருக்கிறதுல இந்த ரெண்டு கட்சியும் தான் தமிழ் மக்கள் மத்தியில் இப்போ பெருசாக கதைக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக உங்களால் ஏதாவது கூற முடியுமா?
என்னை பொறுத்தவரையில் ஊசி கட்சி என்று சொல்லியிருந்தீர்கள். நான் அவர்களை ஒரு கட்சியாக பார்க்கவில்லை. அது ஒரு சில நபர்களினுடைய ஒரு குரளி வித்தையாகத்தான் நான் பார்க்கின்றேன். தமிழ் மக்களினுடைய பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் எதிரான செயற்பாடுகளில் தான் அந்த சுயேட்சை குழுவிலே போட்டியிட்ட நபர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய செயற்பாடுகள் தமிழ் தேசிய அரசியலுக்கும் தமிழ் மக்களினுடைய பண்பாட்டு கலாச்சார கோலங்களுக்கு முரணாக காணப்படுகிறது. ஆகவே நான் அவர்களை இந்த அரசியல் பரப்புக்குள் எடுத்து விவாதிப்பதே பொருத்தமற்ற விடயமாக பார்க்கின்றேன். NPPயை எவ்வாறு தமிழ் மக்கள் தற்பொழுது ஒதுக்கி வருகின்றார்கள் என்று சொல்லீர்களோ அதே போல இவர்களையும் ஒதுக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் NPPக்கு கிடைத்த ஆசனங்கள் மற்றும் நீங்கள் கூறுகின்ற அந்த ஊசி சுயேட்சை குழுவுக்கு கிடைத்த ஆசனம் எல்லாம் அரசியல் விபத்து, அரசியல் தற்கொலைகள். அவை தவிர்க்கப்பட வேண்டும், நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழர்களினுடைய அரசியல் அநாகரிகத்துக்கு உதாரணமாகத்தான் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களினுடைய பாராளுமன்ற செயற்பாடுகளும் சரி, அவர்களினுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை பிரயோகங்களும் சரி, பொது வழியிலே உரையாடுகின்ற உரையாடல்களும் சரி, ஒரு அரசியல் நாகரீகம் இல்லாததாக, கடந்த கால அரசியல் தியாகங்களுக்கு எதிரானவையாக காணப்படுகிறது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் NPPயை போல இவர்களையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
அது மட்டுமல்ல, இப்போ வந்து தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேருவதாக மக்கள் வந்து ஆசைப்படுகின்றனர். ஒன்று சேர்ந்தால் ஒரு தமிழ் மக்கள் வந்து ஓரளவு சுதந்திரமாக வாழலாம் என்று நம்புகிறோம். இதை பற்றி உங்களுக்கு என்ன அபிப்பிராயம்?
நிச்சயமாக நாங்கள் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் இந்த ஒற்றுமை என்பது உண்மையான ஒற்றுமையாக, கொள்கையின் அடிப்படையிலான ஒற்றுமையாக, தமிழ் மக்களினுடைய விடுதலையை, அபிலாஷைகளை வலியுறுத்துகின்ற ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதற்கு நாங்கள் எப்பவுமே தயார். அத்தகைய ஒரு ஒற்றுமையை தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் 2001ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வலியுறுத்திய காரணத்தினால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் ஒரு அங்கத்துவ கட்சியாக இருந்தோம். ஆனால் அதற்கு பிறகு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிறகு 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு தேசிய தலைவர் காட்டிய அந்த கொள்கையிலிருந்து தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, EPRLF, TELO போன்ற தரப்புகள் விலகிய காரணத்தினால்தான் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ கொள்கைக்காக, மாவீரர்களினுடைய இலட்சியங்களுக்காக, கனவுகளுக்காக, தமிழ் மக்களினுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்காக ஒற்றையாட்சியை எதிர்த்து 13ஆம் திருத்தத்தை நிராகரித்து மக்கள் நலன் சார்ந்த ஒரு விடுதலை அரசியலை, உரிமை அரசியலை முன்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு எழுந்தது. அதனால் தான் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியேறினோம். இன்றைக்கு பார்த்தீங்கள் என்றால் நாங்கள் என்னத்துக்காண்டி வெளியேறினோமோ அது சரி என்பதை இந்த தமிழ் கட்சிகள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை தவிர மிகுதி அனைத்து தமிழ் கட்சிகளுமே ஒற்றை ஆட்சியையும் 13வது திருத்தத்தையும் ஏக்கிய ராச்சிய யாப்பையும் ஏற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால்தான் மிக அண்மையிலே கடைசியாக நடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததன் பிற்பாடு எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்றத்திலே NPP JVP அரசாங்கம் முன்னெடுக்க இருக்கின்ற அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பாக, விடயம் தொடர்பாக தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று தமிழரசு கட்சிக்கும் செல்வம் அடைக்கலநாதன் தரப்பினருக்கும் பகிரங்கமாக எழுத்து மூலமும் வாய் மூலமும் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழரசு கட்சி அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்து அது பற்றி இப்பொழுது கதைக்க தேவையில்லை, உரிய நேரத்திலே பார்த்து கொள்ளலாம் என்று அறிவித்திருந்தார்கள். எங்களுக்கு இவ்வாறு சொல்லிவிட்டு அடுத்த நாளே தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய திரு CVK Sivagnanam அவர்கள் டெலோவிற்கும் பிளாட்டுக்கும் EPRLFக்கும் இன்னொரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார், தேர்தல் தொடர்பாக சேர்ந்து செயற்பட வருமாறு. ஆக இங்கு ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் யார் என்று நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் நாங்கள் அல்ல, எங்களை தவிர்ந்த மிகுதி அனைத்து தரப்புகளும் தான் பதவிகளுக்காகவும் தங்களுடைய சுயலாபங்களுக்காகவும் ஒற்றுமை பற்றி கதைக்கின்றார்களே தவிர இனநலன் சார்ந்து ஒற்றுமை பற்றி கதைக்கிறார்கள் இல்லை. ஏக்கிய ராச்சிய யாப்பை எதிர்ப்பதற்கோ, ஒற்றையாட்சியை எதிர்ப்பதற்கோ, 13ஆம் திருத்தத்தை நிராகரிப்பதற்கோ, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணையை கோரியோ, அல்லது ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி வேணுமென்றோ இவர்கள் கதைக்கிறையில, ஒற்றுமைப்படுறையில. இவை வெறும் தேர்தலுக்காண்டி மட்டும்தான் ஒற்றுமைப்படுகிறார்கள். தேர்தல் முடிய அடிபட்டு கொண்டு பிரிஞ்சு போகிறார்கள். ஆகவே இப்படியான தரப்புகளோடு நாங்கள் ஒற்றுமைப்படுவது பற்றி ஒன்றுக்கு பல தடவை சிந்திக்க வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் கொள்கையற்றவர்களோடு நாங்களும் சரியான வழித்தடம் இல்லாமல், சரியான நிபந்தனைகள் இல்லாமல் சேருவோமாக இருந்தால் எது சரி எது பிழை என்பதில் கூட எதிர்காலத்தில் மக்களுக்கு சந்தேகம் வந்துடும். இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சரியான நிலைப்பாட்டில் 2009 முதல் இன்று வரை இருந்து வருகின்ற காரணத்தினால் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு தெரியுது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சி தவிர்ந்த ஏனைய தரப்புகள் அனைத்தும் தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள் என்பது நாங்கள் சரியாக இருப்பதால் தான் தெரிகிறது. இப்ப நாங்களும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் விட்டுவிட்டு நிபந்தனைகள் இல்லாமல் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தில் கருத்தில் எடுக்காமல் இவர்களோடு சேர்ந்தோம் என்றால் யார் சரி யார் பிழை என்பதில் மக்களுக்கு குழப்பம் வந்துவிடும். ஆகவே நாங்கள் கொள்கை அடிப்படையில் தமிழ் மக்களினுடைய இன விடுதலைக்காக ஒற்றுமைப்பட தயார். ஆனால் அந்த ஒற்றுமை என்பது இனத்தினுடைய நலன் சார்ந்ததாக இருக்க வேண்டும். வெறுமனே தேர்தலில் பதவிகளை பெறுவதற்காகவும் ஒரு சிலர் சுயலாபங்களை அடைவதற்காகவும் ஒற்றுமை பற்றி கதைப்பார்களாக இருந்தால் அது பதவிக்கான ஒற்றுமை. நாங்கள் தமிழினத்தை ஏமாற்றுவதற்கு தயாராக இல்லை.